இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Thirukailaya Mansarovar Yatra 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
டிடிவியோ eps இப்போ ஒன்று சேர்ந்தனால இப்போ sengottaiyan வந்து நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பாரோ?
நான் ஜாதகத்தில் நம்பிக்கொள்ளுவேன். அவங்கவுங்க தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது. அடடா, அரை மணி நேரம் கொஞ்சம் லேட்டாக இருந்தா அப்படின்னு எத்தனையோ முடிவுகள் நம்ம வாழ்க்கையில் நம்மளும் கடந்து வந்திருப்போம். அவங்கவுங்க தலையெழுத்துப்படி நடக்கும்.
OPS இன்னும் பொறுமை காக்குறாரு. அப்போ வந்து இன்னும் அவருக்கு ஒரு எண்ணோட்டம் இருக்கும், நம்ம எப்படியாவது உள்ள சேர்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் வச்சிருக்காரோ?
நான் மறைந்தால் என் மீது இரட்டை இலை கொடிதான் போர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதா தகவல் குடும்பத்தினர்கிட்ட. இப்போ பிரேமலதா அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். தூத்துக்குடிக்கு போயிட்டு வந்து ஏர்போர்ட்டில் NDA இறுதி வடிவம் இதுதான் அவங்க சொன்னாங்களா, ஸோ இன்னும் சில கட்சிகள் வரலாம் இல்லைன்னு அந்த கடையை இன்னும் திறந்தே வச்சிருக்கிறாரு டுவர்ட்ஸ் bjp. பிரதமர் modi யாவது அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்னு நினைச்சேன். அவர் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலைங்கிறது மட்டும் இல்லை, அதிமுகங்கிற வார்த்தையவே ஒரு நேற்று 45 நிமிஷம் வாரத்தில் சொல்லவே இல்லை. இந்த கூத்து எதுக்கு, எதுக்கு இந்த சேஷ்டை, எதுக்காக இந்த சில்மிசம்
sasikala என்ன பண்ண போறாங்க
தெரியலையே. அவங்க அரசியலே இன்னும் பண்ண ஆரம்பிக்கலையே சார். நான் இன்னும் திட்டங்கள் இருக்குங்கிறார் திமுக என்னன்னு இல்லை, அதான் சொல்ல வந்தேன் நான்.
என்ன சார், நீங்களும் மறந்துட்டீங்களா? அவங்க பேட்டியில் சொன்னாங்கல்ல.
திமுக என்ன மறந்து போச்சான்னு கேட்குறாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இறுதியாக EPSும் TTV Dinakaranும் இணைஞ்சிட்டாங்க. இது குறித்து ஊடகங்களும் பத்திரிகையாளரும் பல்வேறு மாற்று கருத்துக்கள் வச்சுருந்தாங்க. இவங்கெல்லாம் சேரத்துக்கு வாய்ப்பு இல்லை, ttv dhinakaran ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு, இவர் வந்து எடப்பாடி ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழல் அமையாது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து அண்ணன் தம்பி பங்காளி சண்டையெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டிடிவிக்கு இணைய எடப்பாடியும் கூட தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தார், அதை பற்றிலாம் பேசாதீங்க அப்படின்னு. தலைமை கழகத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்த போதும் சரி, பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கூட எத்தனை தடவைங்க சொல்கிறது அப்படின்னு பல நேரங்களில் சொன்னார். ஆனால் அவர் டெல்லி போனார்ல சமீபத்தில், அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்துட்டு டெல்லி விமான நிலையத்தில் ரிட்டனில் சந்தித்த போது கேள்வி கேட்குறாங்க, OPS sasikala AIADMK சேர்த்துப்பீங்களா, இணைவார்களான்ற போது அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னார். எத்தனை தடவை தான் சொல்கிறதுன்னாரு. அடுத்த கேள்வி, அமமுக NDAவில் சேர போகிறதா சொல்கிறாங்களேன்னு சொன்னபோது அவங்களே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் இவர் மட்டும் எப்படி சேர்ப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய எடப்பாடி, சொல்லியிருக்க வேண்டிய எடப்பாடி அந்த மனநிலையில் பதிலே சொல்லாமல் நகர்ந்த போதே மீடியாக்கள் ஓரளவு முடிவுக்கு வந்தாங்க. சரி, ஒரு மனதளவில் ஏதோ தயாராகிட்டார் அல்லது டெல்லியில் ஏதோ ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பயணத்துக்கு முன்னாடி தினகரன் டெல்லி போனதாக ஒரு தகவல் வந்தது. ஸோ இதை எந்த bjp ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு அதிமுகவை பிளவுபடுத்தியதோ, அது எந்த நோக்கத்துக்காக வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு, இப்போ பேசி பேசி அழுத்தாச்சு. அதே bjp தங்களுடைய சுயநலத்திற்காக தாங்கள் அமைத்த, தாங்கள் பெயரில் அமைந்த அந்த NDA கூட்டணியை பலப்படுத்துவதற்கு ஒரு 4 மாதம் முன்னாடி வரைக்கும் அந்த அணியில் இருந்த போதெல்லாம் தினகரன் அவங்க கண்டுக்கவே இல்லை, ஒரு அங்கீகாரமே கொடுக்கல. டெல்லியிலிருந்து வந்தவங்க ஆமாம் அவங்க NDAல தான் இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்ல மறுத்தாங்க. அதன் காரணமாக தான் அவர் வெளியே போனார். அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி OPSும் வெளியே போனார். அதே ஒரு அலட்சியப்படுத்தி அல்லது கவனிக்க மறந்த bjp இன்றைக்கி அந்த 2 பேரும் உள்ளே வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அதில் OPSக்கு இன்னும் கதவு திறக்கப்படலை. தினகரன் வருவதை எடப்பாடியும் ஏற்றுக்கொண்டாருங்கிறதான் இங்கே கவனிக்க வேண்டியது. தினகரனுக்கு அவசியம் இருக்குது, ஒரு அணியில் இடம்பெற வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா தனிச்சு போட்டியிடுற தவறான முடிவு இருந்த விட எடுக்க மாட்டார். அப்போ ஆப்ஷன்ஸ் இருந்தது, விஜயா திமுகவா NDAவான்ற போது ஒன்றுல இருக்க ப்ளஸ் மைனஸை அவர் யோசித்து NDAவில் சேரலான்னு ஒரு முடிவை எடுக்கிற வாய்ப்பு அல்லது ஒரு தேவை அவருக்கு இருக்குது. எடப்பாடி நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மற்றவருடைய விமர்சனம் ஆயிரம் இருந்தாலும் அதிமுக என்கிற பெரிய இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் அவர், NDAவுடைய தமிழ்நாட்டு தலைவர் அவர். இந்த கூட்டணிக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்கிற அந்த சே அவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த எடப்பாடி ஒரு ஸ்டெப் இறங்கி வந்தார் அப்படின்றத விட மனசை மாற்றிக்கிட்டார்னு அர்த்தம். கடந்த ஆண்டு ஒரு 6 முன்னாள் அமைச்சர் போய் சேலத்தில் பார்த்தாங்க இல்லையா, நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அவங்க போய் சொன்னது இதே தான், வலுப்படுத்துவோம், குறைஞ்சபட்சம் அவங்கள ஒரு அணியில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னது தான். அந்த இடத்துக்கு இன்னைக்கு எடப்பாடியும் வந்திருக்கிறார், தினகரனும் வந்திருக்கிறார். அப்போ அவர் அப்படி சொன்னாரே சார், இந்த வார்த்தைகளை ஒன்று ஒன்றா சொன்னீங்கன்னா ரெண்டு நாள் பத்தாது, 2 பேரும் பயன்படுத்தின சொல்லதான் செய்வாங்க.
ஆனால் திமுக காரங்க அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அதே திமுக அணிகள் இறுதியான பிறகு இங்கேருந்து விமர்சனம் வரும் பாருங்க, மாணிக் தாக்கூர் போட்ட ட்வீட்டு, பிரவீன் சக்கரவர்த்தி போட்ட ட்வீட்டு எல்லாமே வெளியில் வரும். நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தா எந்த அணியுமே ஜெனுயினாக அமைய முடியும். இன்னைக்கு நிலைமையிலேயே காங்கிரஸ் திமுக கூட்டணி திரும்பி பாருங்க, கூடா நட்புன்னு கலைஞர் அறிவித்த போது வெடி வெடிச்சாங்க அறிவாலயத்தில். அதெல்லாம் பார்த்தா தேர்தல் அரசியலில் நீடிக்க முடியாது, ஒரு கூட்டணி அமைக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கு பழகிடுச்சு, வெக்கங்கட்ட செயல்தான், மக்கள் இதெல்லாம் பார்த்து பழகிட்டாங்க. தேர்தல் அரசியல் இப்படித்தான். ஸோ நான் இன்னொரு ஆங்கிள் பார்ப்பேன். விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பிளவுபட்ட பிரிந்து போன இயக்கங்கள் மீண்டும் சேர்றது அந்த பிரிவுகளுடைய தொண்டர்களுக்கு ரொம்ப உற்சாகத்தை தரும். நிர்வாகிகள் சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். தொண்டர்கள் என்றைக்குமே அவன் இந்த பனிமலை உடைந்ததுன்னா அவன் பனிமலையே ஏற்படுத்திக்க மாட்டான். என்னைக்குடா நம்ம கட்சிக்கு ஒரு விடுகாலம் வரும்னு சுயநலமற்ற அந்த பார்வை பார்க்குற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு நேற்றைய மேடையில் எடப்பாடியும் தினகரனும் நடந்து கொண்ட விதம், அதன் பிறகு ப்ரெஸ் மீட்டில் அவங்க பேசிய வார்த்தைகள் நிச்சயமாக உற்சாகத்தை தந்திருக்கும். மாறா ஒரு எரிச்சலையோ கோபத்தையோ சலிப்பையோ ஏற்படுத்தி இருக்காது. நிர்வாகிகள் சில பேருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம்.
ttv dhinakaran அந்த மேடையிலேயே வெளிப்படையாக சொல்றார், ஆமாம் எங்கள் ரெண்டு பேருக்கும் மாற்று கருத்து இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை வச்சுட்டே சொல்றாரு. அதே நேரத்தில் நாங்கள் மறந்துட்டோம், எல்லாரும் அம்மாவும்.
ஆமாம், அவர் இல்லைன்னு சொல்லியிருந்தா நம்ம நம்பியிருப்போமா? எவ்வளோ வார்த்தைகள் சார், அது மாதிரி எடப்பாடி எவ்வளோ வார்த்தைகள் சார், அவருடைய சகாக்கள் எத்தனை 4 பேர் உள்ள தினகரன் பின்னாடி அப்படின்லாம் சொன்ன வார்த்தைகள் தான். ஒன்றா சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நான் தான் சொன்னேன், எல்லா இயக்கத்துலேயும் இந்த வரலாறு உண்டு, அதை மீறிக்கிட்டோம். ஏன்னா தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது அந்த நேரத்து சூழல், அந்த இயக்கத்தை நடத்துகிற தலைவருடைய மனநிலை, அவருக்கு இருக்கிற நெருக்கடி, அந்த இயக்கத்துக்கு எது நல்லது, என்ன முடிவெடுத்தால் எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும் அந்த இயக்கம், கொஞ்ச நாள் வளர்க்கலாம், சில ஆண்டுகள் இருக்கட்டும்னு, இப்படி மற்ற காரணிகளையும் வச்சு தான் முடிவெடுக்கிறாங்களே தவிர, ஒரு இடம் அப்படி சொல்லிட்டாங்க அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைங்கிறது அறத பழசானதாக இருக்கலாம். 1000 அர்த்தங்கள் பொதிந்தது, நடைமுறை யதார்த்தம் பொதிந்த வாசகங்கள் அது.
எண்ட் ஆஃப் the டே எல்லாமே ஒன்றிணையும் போது OPS மட்டும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் eps இருக்கிறதுக்கான காரணம் வந்து அவர் போட்ட வழக்கு, அந்த அலுவலகத்தை போய் உடைச்சது அப்படிங்கிற ஒரு ரீசனை சொல்றாரு.
தெரியல, அது இல்லை சொல்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கலாம் சார். இப்போ பொதுக்குழுல என் மேலே பாட்டில் விட்டு எரிஞ்சிங்களேன்னு கேட்குறதா? ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருத்தரை பார்த்து அந்த அந்த நிமிடம் அந்த கட்சியின் தலைமை பொறுப்பில் நான் இருக்கிறேன், ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன், அந்த ஒருங்கிணைப்பாளர் மேலே அது வாட்டர் பாட்டில் வீசுறீங்களே அது நியாயமானு கேட்கலாமா? தப்பு தப்பு தான், எது நடந்தாலும் தப்பு தான். ஒன்றொன்னா பேசுனா பேசிட்டே போகலாம். பெருந்தன்மையோடு அணுகினால் எதற்கும் தீர்வு உண்டு. பெருந்தன்மை எடப்பாடிக்கு இருந்ததுனால தான் இன்றைக்கி அவர் அன்பு சகோதரருங்கிறார், அம்மாவின் பிள்ளைகள் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்தினார். அதே பெருந்தன்மை தினகரனுக்கு இருக்கிறனால தான் ஏற்றுக்கிட்டார். நெருக்கடி, நிர்பந்தம், சர்வைவல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி ஒரு அரசியலே எனக்கு வேணாம், எந்த சூழ்நிலை எடப்பாடி நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிற உரிமை தினகரனுக்கு இருக்குது இந்த நிமிடம் வரைக்கும். சரி, அப்படி சொல்ல வேண்டான்றது ஒரு பெருந்தன்மை தான். ஸோ ரெண்டு பேரும் நான் இதை 4-5 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் சார். அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உட்காருங்க, முதல்ல பேசுங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு திமுக அதிமுக நல்லா இருக்கணும், வலுவாக இருக்கணும். தேவையற்ற நபர்கள், தேவையற்ற இயக்கங்கள், சமூகத்தை சீர்குலைக்க நினைக்கிறவங்க, தமிழ்நாட்டு நலனை பற்றி சிறிதும் சிந்திக்காதவர்கள், இப்படிப்பட்ட ஒரு சில நபர்களோ இயக்கங்களோ உள்ளே வந்துடக்கூடாது, அல்லது அவர்களால் இவர்கள் பாதிக்கப்படாத கூட அந்த சிந்தனையில் நான் இதை சொல்கிறேன்.
டிடிவியோ eps இப்போ ஒன்று சேர்ந்தனால இப்போ sengottaiyan வந்து நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பாரோ?
வைத்தியலிங்கத்துக்கு கூட அந்த எண்ணம் இருக்கும்ல. வைத்தியலிங்கத்தை என்னை அணுகினார்கள்னு சொன்னார். சார், அண்ணன் தினகரனே போகிறப்ப நம்மளும் போகலாம். அதே நாளில் இவர் முடிவெடுத்தார். இது நான் ஜாதகத்தில் நம்பிக்கொள்ளுவேன். அவங்கவுங்க தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது. அடடா, அரை மணி நேரம் கொஞ்சம் லேட்டாக இருந்தா அப்படின்னு எத்தனையோ முடிவுகள் நம்ம வாழ்க்கையில் நம்மளும் கடந்து வந்திருப்போம். கொஞ்சம் அரை மணி நேரம் கொஞ்சம் முன்னாடி இருந்தால் அந்த வண்டியை பிடிச்சிருக்கலாம். கடைசியில் பார்த்தா அப்படி நடந்து போச்சு, நல்ல வேளை இப்பயாவது வந்தோமே அப்படின்னு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அவங்கவுங்க தலையெழுத்துப்படி நடக்கும். அதுதான் அவ்வளோதான் நான் அடிப்படையில் சொல்லுவேன். அது சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், நான் அதை பரிபூர்ணமாக நம்புவேன்.
இப்போ sengottaiyan தொடர்ந்து வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கை இன்னுமே வந்து அவர் அதிமுக பற்றி பேசும்பொழுது என்னன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் அணுகிறார். அது வந்து நான் இப்போ வேற கட்சி வந்துட்டேன், இனிமேல் என் தலைவர் vijay தான் அப்படிங்கிறதான் அவர் எடுத்து பேசுகிறாரு.
அப்படி தானே சார் பேச முடியும். கையில் விஷ குத்துனதை அழிக்க முடியுமா சார்? அதுக்கு இன்னும் டெக்னாலஜி வரலைன்னு நினைக்கிறேன். தீச்சு விட்டால் கூட அது போகாது, காயம் இருக்கும். அத்தனை வருஷம் அந்த கட்சியில் உழைச்சவர், உள்ளூர கொஞ்சம் இருக்கும்ல. நேற்று ஆர்டிஆர் ஒரு வீடியோ போட்டார்ல, ஆர்டி ராமச்சந்திரன், குன்னம் ராமச்சந்திரன், அம்மா படத்தை நீ எடுக்க போறியாடான்னு அவங்க அம்மா கேட்டபோது அந்த அம்மா கேட்கவும் தான் இவருக்கு ஞாபகம் வருமா? அவர் மனசில் எவ்வளோ போராட்டம் நடந்திருக்கு. நைட்டெல்லாம் தூங்கும்போது ஜெயலலிதா படத்தை எடுத்து எங்கே வைக்கிறது, அந்த குப்பையில் போடுவோமா இல்லை பரனில் போடுவோமா, பரனில் வச்சா அப்போ என்னைக்காவது திருப்பி ADMK வர போறியாடான்னு யாராவது கேட்பாங்களான்னு ராமச்சந்திரன் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் சார். நம்ம 1000 நக்கல் பண்ணலாம், 1000 மீம்ஸ் போடலாம். அவருடைய வீடியோவை பார்த்து கண்ணீர் கண்ணீர் விட்டுட்டார், அழுதுட்டார்.
ஏன்னா அந்த ஜெயலலிதா தானே அடையாளப்படுத்தணும். ராமச்சந்திரங்கிற ஒருத்தரை லக்ஷ்மணன் உட்காந்து சென்னையில் பேசுகிறான்னா எனக்கு தெரிய வச்சது யாரு? ஜெயலலிதா தான். ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து ஒரு எம்எல்ஏ வாக்கி ஊரறிய செஞ்சது அம்மா தானேன்ற அந்த எண்ணம் மனசில் இருந்தால் அந்த விசுவாசம் எந்த இயக்கத்துக்கு போனாலும் மாறாது சார். அவர்கள் வேணால் தற்காலிகமாக மறக்கலாம், நம்மிடம் மறைக்கலாம், அது மாறவே மாறாது
குன்னம் ராமச்சந்திரன் அந்த வீடியோ பேசும்போது அழுதுட்டார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் இனிமேல் வந்து நம்ம அணி மாறலாம் அல்லது கட்சி மாறலாம் அப்படின்னு நினச்சாங்களோ அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பாக அந்த வீடியோ இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னு நான் திரும்ப சொல்கிறேன். தனிநபர் சார்ந்த மனநிலை சார்ந்த விஷயம், அவர் ஒரு தலையெழுத்தும் ஜாதகமும் சார்ந்த விஷயம்தான். தர்மர் இன்னைக்கு ஏதோ திமுகவில் சேரப்பாருன்னு வருது, ராஜ்யசபா எம்பி, OPS ஆதரவாளர். அவர் யோசிச்சுட்டே இருந்திருப்பார், எங்கே போகலாம், பதவியோட என்ன எனக்கு கொஞ்சம் நிறையா டைம் இருக்கு அவருக்கு, 4 வருஷத்துக்கு மேலே பதவி மீதி இருக்குன்னு நினைக்கிறேன். போனால் பதவியோடு போக முடியுமா, அப்படி ராஜினாமா பண்ணிட்டு போனால் திருப்பி கிடைக்குமா அப்படின்னு அவர் இது சிலது யோசிச்சிருப்பார். இல்லை என்ன இருந்தாலும் இது அம்மா கட்சி, அதிமுக கொடுத்த பதவி அப்படின்ட்டு தான் அவர் எடப்பாடியே அதுக்கு ஏற்றுக்கலாம் அப்படின்ட்டு எடப்பாடிட்டு போகிற தகவல் வருது.
ஆமாம், ஈவினிங்
வந்த தகவலை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு ஒருத்தரும் எடுக்கிற தனிப்பட்ட முடிவு தான். இதுக்கு ஒன்றும் சிலபஸ் கிடையாது, இதுதான் ஃபார்முலா, இந்த ரூல் படி ரெண்டே ரெண்டையும் கூட்டினா 4 தான் வரணும் அப்படின்லாம் இல்லை. நான் கூட்டி பார்த்தேன் 5 5ன்னு சொல்கிறது தான் அரசியல்.
OPS இன்னும் பொறுமை காக்குறாரு. அப்போ வந்து இன்னும் அவருக்கு ஒரு எண்ணோட்டம் இருக்கும், நம்ம எப்படியாவது உள்ள சேர்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் வச்சிருக்காரோ.
நான் மறைந்தால் என் மீது இரட்டை இலை கொடிதான் போர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதா தகவல் குடும்பத்தினர்கிட்ட. இப்போ வேறு சூழல்களில் அப்படிப்பட்டவருக்கு டக்குன்னு திமுக அணியில் போய் சேர்றது அது ஒரு ஆப்ஷனாக இருந்தால் கூட விவாதங்களில் வர்ற மாதிரி அதை ஜீரணிச்சுக்கிட்டு அந்த முடிவு எடுக்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். அல்லது அதிமுக வரணுங்கிறதுல எடப்பாடியோட பெருந்தன்மை இன்னும் அந்த இடத்துக்கு வராமல் இருக்கிறது ஒரு காரணம். சரி, குறைஞ்சபட்சம் NDAலையாவது சேர்ந்துக்கலாமா அப்படிங்கிறதுக்கும் எடப்பாடி மனசு வைக்கணும். எடப்பாடி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு bjp Dinakaran ஐ சேர்த்து தன்னிச்சையாக இல்லை, bjp தான் அதை பண்ணுது. எடப்பாடியிடம் கலந்து ஆலோசிக்காமல் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் எல்லாம் இந்த முடிவை bjpயால் செயல்படுத்தி இருக்க முடியாது. அதாவது எடப்பாடி நோனா நோ தான் இல்லை, எடப்பாடியை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாவது அவர் அந்த அழுத்தம் கொடுத்தா அவருடைய ஒப்புதல் பெற வேண்டியது அவசியம்ன்றது தான் இன்றைக்கி யதார்த்தம். ஸோ OPSக்கு அவர் அந்த முடிவை எடுத்தால் தான் அவர் இந்த அணிக்காவது வர முடியும். மறுபடியும் அவருக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. பொலிட்டிக்கல் இமேஜ்னு ஒன்று இருக்குல்ல, என்னப்பா அவர் இருக்கவரெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா வெளியே தெரிகிற 4 பேர் போகிறது தான் மக்கள் பேசுவாங்க, ஊடகங்கள் பேசுவாங்க. அவர் மீது அபிமானம் கொண்ட தொண்டர்கள் அல்லது அந்த சமூகத்து மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அதனால தான் OPS பற்றின கேள்விகள் இன்னும் தொடருது. அதான் எல்லாம் போயிட்டாங்களா சார், அவர் தனியாக இருக்கிறாரு, உள்ளே போனான்னா வெளியே வந்தான்னா எந்த கட்சியில் இருந்தால் என்னன்னா நம்மளால் அவரை புறக்கணிக்க முடியல. காரணம் அந்த சமூகத்து மக்கள் தான். பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம்.
ஒரு பக்கம் அவர் கூட இருந்த மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், JCD Prabhakar ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டாரு. இப்போ அவர் தனிச்சு விடப்பட்டிருக்கார் அப்படின்னு ஒரு கேள்வி வர்றதுக்கு இப்போ சமூகம் மட்டுமே அவரை வந்து அரசியல் ரீதியாக அடுத்த கட்டத்தை நகரத்துக்கு தள்ளிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அப்படி இல்லை, அவர்களோட வயசு எல்லாத்தையும் கலந்து பார்த்தா ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகிறோம்னு எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த இயக்கத்தை காலூன்ற செய்து கிராமந்தோறும் கிளைகள் அமைத்து கொடியேற்றி அப்படின்ற நிலைமையில் அவர் உடல்நிலையோ வயதோ இல்லை. ப்ராக்டிக்கலாக யோசிங்க.
ப்ளஸ் அந்த சிந்தனையும் அவருக்கு எப்போதும் வந்ததில்லை. 10 வருஷம் முன்னாடி கூட தர்ம யுத்தம் தொடங்கினபோது கூட ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு அவருக்கு தோணலை. யாருடைய கைப்பாவையாக மாறினார்னு விமர்சனத்துக்கு தான் உள்ளானாரே தவிர ஒரு கட்சி ஆரம்பித்து நம்ம அதுக்கு தான் இடணும்னு அவர் தோணலை. ஏன்னா அவர் அந்த சிந்தனை கொண்டவர் அல்ல எனக்கு தெரிஞ்சு. நான் திரும்ப சொல்கிறேன், அவருக்கான வாய்ப்பு சுருங்கிக்கிட்டு வருது. ஆனால் எதுவுமே வாய்ப்பு இல்லைன்னு அரசியலை நீங்கள் எதையும் சொல்ல முடியாது. ஒரு கை பார்ப்போம்னு கடைசியில் அந்த மனசாட்சி ஒரு தைரியம் கொடுக்கும். அந்த தைரியமோ அல்லது அந்த வழிகாட்டலோ என்ன காட்டுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போமே.
அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் நம்ம விஜயோட போயிடுவோம் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சமூக வலைதளங்களையாக இருக்கட்டும், அல்லது அவங்க சார்ந்திருக்கக்கூடியவங்கள்ட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க நிலைப்பாடு அதாக தான் இருக்குது, நாங்கள் அதுதான் அண்ணன்ட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னென்னா நம்ம இவ்வளோ தூரம் வரோன்னு சொல்கிறோம், எடப்பாடி என்ன பதிலே சொல்ல, அப்படி என்னன்னே அவர்கிட்ட போக வேண்டியிருக்கு அப்படின்னு கூட உள்ள சில ஆலோசனை நடக்கலாம்.
உசுப்பேத்துறாங்களோ?
உசுப்பு இல்லை, அது எதார்த்த சார். நீங்கள் போய் ஒரு கதவு பூட்டியிருக்கு, ஒன்று காலிங் பெல் அடிக்கலாம், தட்டலாம், யாரையாவது விட்டு சொல்லி கொஞ்சம் ஃபோன் பண்ணி அவர் திறக்க சொல்லுங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் முயற்சிகள். ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே போனால் உங்களுக்கு மரியாதை இருக்குமா? அதனுடைய எதிர்வினை எந்த மாதிரி வேணாலும் வரும், சரிதானா? அவமானகரமான வார்த்தைகளை சந்திக்கலாம், ரெண்டு கட்டை எடுத்து அடிக்கவும் செய்யலாம். அப்போ அந்த ஸ்டேஜுக்கு போகணுமா அப்படின்றது தான் அதனுடைய தாத்பரியம். இப்போது அருள் எம்எல்ஏ ஏதோ ஒரு ஆலோசனை கூட்டம் முடிஞ்சு பாமக திருமாவளவன் ஐயா பெற்றெடுக்காத பிள்ளை அப்படின்னாரு. என்னென்னா, நீ கொஞ்சம் மனசு வச்சா நாங்கள் திமுக அன்னைக்கு வந்துருவோம்பா அப்படின்றது அதில் அடங்கியிருக்கு. திருமாவளவன் வீட்டு வாசல்லே நிற்பார் அருள் கடைசி வரைக்கும். இது பொலைட்டாக ஜென்டிலாக எங்கள் மனசில் என்ன இருக்குது, நாங்கள் வர விரும்புகிறோம், நீங்கள் ஆங்கில நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க, நாங்கள் வர்றதை விரும்பலைன்னு, ஆனாலும் இறுதி முடிவை திமுகவே எடுக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் கொஞ்சம் உள்ளே வந்துடுவோங்கிற அர்த்தம் தான் அதில் புரிஞ்சிருக்கு. திருமாவளவன் எதுவுமே சொல்லலை, தன் முடிவில் உறுதியாக இருக்கான்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அருள் கடைசி வரைக்கும் திருமாவளவனுடைய முடிவுக்காகவே காத்திருப்பாரா? ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அவங்க ஒரு முடிவு எடுக்க தானே சார் போகிறாங்க. vijay கிட்ட போகலாம், இல்லை ஸ்டாலின் திருமாவளவனை கன்வின்ஸ் பண்ணி எப்போ வரட்டும், ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இத்தனைக்கும் காரணம் நம்மளுடைய பலவீனம் தான், இது இதுக்கு விதை போட்டது நம்ம பையன் அன்புமணி தான், அவனை ஒரு வழி பண்ணுவோம், எத்தனை 17 நிற்கிறானா அந்த 17 நம்ம கேண்டிடேட்டை போடுவோம் அப்படின்னு ராமதாஸ் ஒரு மனசாட்சி ஒரு முடிவு எடுக்கும். அதை மட்டும் நின்னா ஒரு மாதிரி பேசுவாங்க, ஒரு 50 தொகுதியில் பாமக போட்டிடும், நம்ம அதில் கவனம் செலுத்துவோம்ப்பா அப்படின்னு கூட அவங்க ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறாங்களே தவிர திருமாவளவனை நோக்கி மறைமுகமாக ஒரு கோரிக்கை வச்சுட்டவங்க அந்த ஒன்றை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். அரசியலில் வாய்ப்புகள்ங்கிறது எத்தனையோ இருக்குது சார்.
NDA கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்போ நேற்று அந்த 10-11 கட்சிகள் வந்து இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ தேமுதிக உள்ள வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
நான் நேற்று அந்த மேடை அந்த 23 நேற்று நடந்தது, நேற்று முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் சொன்ன முதல் நாள், நாளைக்கு மேடை ஏற போகிறது தான் இறுதி வடிவம்னு நினைக்காதீங்க. இன்னும் சில பேர் இப்போ பாரிவேந்தர் மேடை ஏறல, மதுரை அந்த வரைக்கும் வந்துட்டார், கிட்ட போலீஸ்காரங்க உடலில் கூட்டம் ஏதோ இப்போ ஃபார்மாலிட்டி சிக்கல்னு சொல்லி போகல, அவர் இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா? கையை தூக்கல. அவருடைய கட்சி பொதுச்செயலாளர் யாரோ ஒருத்தர் மேடை இருக்கிறார், சண்முகம்னு ஒருத்தர். சரி, பேச்சுவார்த்தை என்ன முடியல, OPSும் ஏறலை, பிரேமலதா வரலை, இந்த ரெண்டு பேரோடையும் எடப்பாடியோ bjpயோ நேரடியாக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா தகவல் வருது. நேற்று ஏறலைங்கிறதுக்கு அவங்க வரிசை வரைக்கும் வரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இதை என்டார்ஸ் பண்ணுற மாதிரி என்னுடைய இந்த கருத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ பிரேமலதா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார்.
தூத்துக்குடிக்கு போயிட்டு வந்து ஏர்போர்ட்டில் NDAனுடைய இறுதி வடிவம் இதுதான் அவங்க சொன்னாங்களா? ஸோ இன்னும் சில கட்சிகள் வரலாம் இல்லைன்னு அந்த கடையை இன்னும் திறந்தே வச்சிருக்கிறாரு டுவர்ட்ஸ் bjp NDA. அதேமாதிரி திமுக கூட கிட்டத்தட்ட நேற்று பேச்சே முடிச்சிட்டதால ஒரு தகவல் வந்துச்சு. இன்னமும் அவருக்கு அந்த ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. ரெண்டையுமே ஒரு சீரியஸாக விவாதிச்சுட்டு இருக்காருன்னு தான் நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன்.
TTV Dhinakaran பேட்டியில் சொல்கிறார், அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு பேட்டியில் சொல்கிறார், OPS எங்களோட வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ டிடிவி அப்போது அதிமுக தலைமையிட்ட கண்டிப்பாக eps அப்போ கன்வின்ஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் இப்போ இனிமேல் ஈடுபடுவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
என்னங்க இப்படி நானும் வேணாம் வேணாங்கிற அவர் விட மாட்டுறாரு, என்ன செய்யலாங்க அப்படின்னு ஒருவேளை பெரிய மனசோட ஒரு விசால மனப்பான்மையோட எடப்பாடி கேட்குறான்னு வச்சுக்கோ தினகரன்ட்ட, என்னங்க அவர் தான் எனக்கு எந்த பதவியும் வேணாங்கிறார்ல, என்னட்டு போட்டுமே அப்படின்னு OPSக்காக குரல் கொடுக்க டிடிவி தயங்க மாட்டார். ஒற்றை காலில் நின்று போராடி எப்படியாவது NDAவில் சேர்ப்பார் நான் சொல்ல மாட்டேன். அவருக்காக குரல் கொடுக்க தயங்க மாட்டார். ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அவருக்காக பேசுவார். அதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி OPSோட தலைவலி தலையெழுத்து அவருடைய ஜாதகம் தான்.
TTV Dhinakaran இப்போ EPSஐ ஏற்றுக்கொண்டு விட்டார். இப்போ பாஜக முதல்வர் வேட்பாளராக EPSஐ ஏற்றுக்கொண்டு விட்டதா அப்படின்னு ஒரு பிரதான கேள்வி வைக்கிறாங்க.
தமிழக bjp ஏற்றுக்குச்சு, அவங்கெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சொல்ல வேண்டியது கட்டாயம். ஒரு அணில் நிற்கிறீங்க, மேடையில் கையை தூக்கி பிடிக்கிறியா, யாருப்பா முதலமைச்சர்னா சொல்ல மாட்டேன்ற மாதிரி அர்த்தம் வந்துடக்கூடாது. என்னன்னா சொல்லலைங்கிறத தாண்டி சொல்ல வேண்டிய நேரத்தில் கூட எடப்பாடி பேரை சொல்லாமல் அதிமுகலேருந்து ஒருத்தர் வருவார்னு ஒரு பிட்டை போட்டார் அமித்ஷா. அவர் அன்னைக்கு சொல்லி அந்த பேட்டி ஒரு 3-4 நாளிதழ்களில், தமிழ் நாளிதழ்களில் வந்தபோது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு எடப்பாடி 120 தொகுதிகளில் பிரச்சாரத்தையே முடிச்சிட்டார். உங்கள் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கிற எல்முருகன் இடது பக்கம் நிற்க, உங்களால் நியமிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் வலது பக்கம் நிற்க, மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரத்தை தொடங்கும் போது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் சொல்றார். உங்க 2 பிரதிநிதிகள் நிற்கிறாங்க. அப்படியெல்லாம் அனுமதிக்கிறீங்க. உங்க வாயிலிருந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் வரல. சரி, டைம் இருக்கு சொல்லிக்கலாம் கூட நினைக்கலாம். நேற்று நடந்த கூட்டம் என்ன கூட்டம்? முதல் பிரச்சார கூட்டம். தமிழ்நாட்டு மக்களை நோக்கி ஒரு அறைகூவல் விடுக்கிற ஒரு கூட்டம் அது இல்லையா? ஒரு ஃபார்மலாக ஃபர்ஸ்ட் கூட்டம் அது. பிரதமர் modi யாவது அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்னு நினச்சேன். இந்த குழப்பத்திற்கு, இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேக்க நிலைக்கு. அவர் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலைங்கிறது மட்டும் இல்லை, அதிமுகங்கிற வார்த்தையவே நேற்று 45 நிமிஷம் வாரத்தில் சொல்லவே இல்லை. இது அதிமுகவுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு தான் நான் சொல்லுவேன். கூட்டணி தர்மமும் அல்ல, நேர்மையான செயலும் அல்ல. அவர்கள் தெரியாமல் ஃப்ளோவில் விட்டுட்டேன்லாம் நான் அப்படி எடுத்துக்க மாட்டேன். ஏதோ திட்டம் இருக்குதா, இல்லை ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சி உங்களை நீங்களே பலவீனப்படுத்திக்கிறீங்களா? ஏன்னா எந்த வகையிலையும் இது NDAக்கு பலனளிக்காது, குறிப்பாக bjpக்கு பயன் தராது. பிடிக்குதோ பிடிக்கலையோ சார், அதிமுக பெரிய இயக்கம், பலவீனப்பட்ட இயக்கமாக இருந்தால் கூட, வாக்கு வங்கி சரிந்த இயக்கமாக கூட, இன்றைக்கும் அதிமுக பெரிய கட்சி தான். அந்த இயக்கத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி. அந்த அதிமுக தான் இங்கே கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்கிறீங்க. tamilnadu NDAவுக்கு எடப்பாடி தான் தலைவர்னு அதே அமித்ஷா சொல்கிறார்.
அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு மற்ற எல்லோரும் ஏற்றுக்கிற போது நீங்கள் சொல்ல மறுக்கிறீங்களே ஏன்? சரி, அப்படி சொல்ல மறுக்கிற உங்களை, உங்கள் கட்சியை எந்த அதிமுககாரனும் மனதளவில் ஏற்றுக்குவானா? நீங்கள் ஒரு சீட்டை வாங்கிட்டு கோவை தெற்கில் நிற்கிறீங்க, எத்தனை அதிமுக தொண்டா சார் அப்படியே மனசு வந்து உற்சாகமாக எப்படியாவது வானதியை ஜெயிக்க வைக்கணும்னு அப்படியே உருண்டு புரண்டு வேலை செய்வான். உள்ள அவனுக்கு கோபம், தார்மீக கோபம் இருக்குமா இருக்காதா? இந்த புரிதல் ஏன் bjpக்கு இல்லை? ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கட்டும், பின்னாடி சில திட்டங்கள் கூட வச்சிருக்கட்டும், போயிட்டு வரட்டும், அப்புறம் எடப்பாடி வேற இது பண்ணிட்டு யாரையாவது கொண்டாந்துக்கலாம் கூட ஒரு திட்டம் வச்சிருங்க.
அண்ணாமலை அந்த மாதிரி எதுவும் திட்டம் வச்சிருக்காரோ?
இல்லை இருக்கட்டும், என்ன ஏதோ ஒரு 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 பிம்பம் வச்சிருக்கீங்க, ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க கற்பனையில். அதுக்கு என்ன வேணும் அடிப்படையில்? எம்எல்ஏக்கள் வேணும் சார். வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் கையில் இருந்தால் தான் நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை செயல்படுத்த முடியும். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி உங்களை நீங்களே பலவீனப்படுத்திக்கிட்டீங்கன்னா எங்கே உங்கள் ஸ்ட்ராட்டஜி வேலை செய்யும்? லாஜிக்கே இல்லையா சார்? நிஜமா எனக்கு புரியவே இல்லை. அது
எடப்பாடி அதை உணர்ந்திருப்பார்ல நேற்று. ஏன்னா
உணர்ந்திருப்பார். அதனால தான் அவரும் அவருடைய ஆட்களை விட்டு சில நேரங்கள் அவரே கூட நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிறாரு, தனித்த ஆட்சி தான் யாரும் இல்லாத மேடையில் சொல்லிக்கிறார். நேற்று பிரதமர் இருக்க மேடையில் சொல்லி சீண்டணும்னு அவசியம் இல்லை, அது நாகரீகமும் அல்ல. அந்த பதவிக்கு தேசிய அளவில் அந்த NDAவுக்கு தலைவராக இருக்கிற modi க்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், சங்கடத்தை ஏற்படுத்தணும்னு எடப்பாடி நினைக்க மாட்டார். ஆனால் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அவரும் தனியாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். இந்த கூத்து எதுக்கு? எதுக்கு இந்த சேஷ்டை? எதுக்காக இந்த சில்மிஷம்? நான் திருப்பி சொல்கிறேன் சார், எடப்பாடி முதலமைச்சர் அறிவிக்கிற வரைக்கும் நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், நீங்கள் நைட்டு சாப்பிட மாட்டீங்கன்னா நம்ம யாரும் தர்ணா பண்ண போகிறதில்ல. கூட்டணின்னு ஒன்று அறிவிக்கிறீங்க, அதில் அறிவிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயத்தை ஏன் சொல்ல மாட்டேறீங்க? எங்கள் பாலிசி முதலமைச்சர் பதவி யாருன்னு நாங்கள் முன்னாடி சொல்ல மாட்டோம்னா உண்மைதான். நீங்கள் உங்கள் கட்சி முதலமைச்சராக போனால் தான் நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டீங்க. இது உங்கள் கட்சி ஆட்சி கிடையாது. இங்கே பிரதான கட்சி, தலைமை வகிக்கிற கட்சி அதிமுக தான். நீங்கள் சொல்லி தான் ஆகணும். சொல்லலைன்னா இன்னும் நாள் இருக்குது, கடைசி வரைக்கும் இவங்க அப்படி சொல்ல மாட்டேன்னு தேசிய தலைவர்கள் இப்படி போனாங்கன்னா திமுக இதை ஒரு பிரச்சார ஆயுதமாக எடுப்பார்கள். அப்படி எடுத்தால் அதில் தவறில்லை. மக்கள்கிட்ட இதை கொண்டுட்டு போக தான் செய்வாங்க.
இப்போ sasikala என்ன பண்ண போறாங்க?
தெரியலையே, அவங்க அரசியலே இன்னும் பண்ண ஆரம்பிக்கலையே சார். நான் இன்னும் திட்டங்கள் இருக்குங்கிறார் திமுக.
என்ன சார் நீங்களும் மறந்துட்டீங்களா?
என்னன்னு இல்லை, அதான் சொல்ல வந்தேன் நான்.
அவங்க பேட்டியில் சொன்னாங்கல்ல.
திமுக என்ன மறந்து போச்சான்னு கேட்குறாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? sasikala இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியும், எந்த வீட்டில் இருக்காருன்னு கூட எல்லாருக்கும் தெரியும். அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியல. இணைப்பு வேலைகளில் அவர் ஜெயிலிருந்து வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வேனில் உட்காந்துக்கிட்டும் வேன் மேலே ஏறணும் மைக்கில் பேசுகிற போது, அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், அதிமுக ஒற்றுமைப்படுத்தணும், அதுக்காக நான் உழைப்பேன்னு அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தையை திமுக என்னை மறந்து போச்சான்னு கேட்ட அந்த பேட்டி வரைக்கும் ஒரு வார்த்தையை தவறாமல் சொல்வார், இந்த இயக்கம் நல்லா இருக்கணும்னு, அம்மாவின் ஆட்சி மீண்டும் ஏற்படும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன திட்டம் வச்சிருக்கீங்க தெரியலையே. இணைப்பு வேலைகளை நான் 90% முடிச்சிட்டீங்கன்னு சொன்னபோது பல லட்சம் பேர், sasikalaவை மதிக்கிற பல லட்சம் பேர் சந்தோஷப்பட்டான், அம்மா ஏதோ பண்றாங்க அப்படின்னு. அவர் சொல்லி ஒரு வாரத்துக்குள்ள உதயகுமாரோ ஜெயக்குமாரோ யாரோ ஒருத்தர், அங்கே கேபி முனுசாமி எங்கே ஒருத்தர் இருக்கார்ல, 3 பேர்ல யாராவது ஒருத்தர் பத்திரிகையாளர் சந்திச்சு அந்த அம்மாவை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க, எடப்பாடியின் அனுமதியோடு. அப்போ sasikalaவுடைய அந்த கருத்து கேலிப்பொருள் ஆயிடுதுல்ல.
இந்த அரசியல் தான் அவர் இது நாள் வரைக்கும் பண்ணதை பார்த்துருக்கமே தவிர நிஜமாவே என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறார், என்ன பண்ண போறார், அவர்கிட்ட யார் பேசிட்டு இருக்கா நமக்கு தெரியல.
இப்போ TTV Dhinakaran OPS பற்றி கண்டிப்பாக எடப்பாடி கிட்ட சொல்கிறதுக்கான ஒரு சூழல் அமையலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது அப்போ சசிகலாவை பற்றியும் வந்து பேசுவாங்கண்ணே.
ஏன்னா இந்த விஷயத்துல ஒரு சின்ன அடிப்படை இருக்கு. தேர்தல் நெருங்குகிற தேர்தலை பத்தி பேசுற போது OPSக்காக பேசுன்ற போது அவர் தேர்தலில் நிற்க போறார், இல்லை அவர் ஆதரவாளர் 4 பேருக்கு வாங்கி கொடுக்க போறார், நான் பேசுவேன்னு சொல்றார். sasikala எந்த அடையாளத்தோடு இருக்கிறாருன்னு தெரியலையே சார். அவங்க தேர்தலில் நிற்க போறேன்னு இது வரைக்கும் சொல்லலை, என்னுடைய ஆதரவாளர் 4 பேர் நான் எம்எல்ஏ ஆக்குவேன்னு சொல்லலை. அதனால அவர் அப்போ சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.